பாலஸ்தீன் கை.திகள் விடுதலையில் இருந்து பாலஸ்தீனத்தின் விடுதலை தொடங்கும் – ஹமாஸ். ஹமாஸ் இணைத் தலைவர் சலே அல் அரோரி தெரிவித்ததாக அல் ஜசீரா வெளியிட்டுள்ள செய்தியில் கூறியுள்ளதாவது: மனிதநேய இடைநிறுத்தத்தை ஆதரிப்பதாக ஒரு பக்கம் கூறிக்கொள்ளும் அமெரிக்கா, மறுபுறம் இஸ்ரேலுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பதன் மூலம் அதன் இனப்படுகொலைக்கு துணை போய் வருகிறது. பொதுமக்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகளுடன் சேர்ந்து முஸ்லிம் நாடுகள் உருப்படியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகள் செயல்படும் நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். இஸ்ரேல் உடன் உறவுகளை இயல்புபடுத்திய அரபு நாடுகள் அதனை உடனடியாக துண்டிக்க வேண்டும். பாலஸ்தீனிய கைதிகள் எண்ணற்ற ஆண்டுகள் இஸ்ரேல் சிறையில் வாடி வருகின்றனர். அவர்களை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக அக்டோபர் ஏழு தாக்குதலை நடத்தினோம். அவர்களின் விடுதலையில் இருந்து பாலஸ்தீன விடுதலை தொடங்கும். பாலஸ்தீனிய கைதிகள் ஒருவரும் இஸ்ரேல் சிறையில் இல்லை என்ற நிலையை உருவாக்குவோம். இதற்கான ஒப்பந்தத்திற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களிடம் உள்ள அனைவரையும் விடுவித்தால் எங்களிடம் உள்ள அனைவரையும் நாங்கள் விடுவிப்போம். எங்களிடம் உள்ள கைதிகளை உயிருடன் உங்களிடம் ஒப்படைக்க நாங்கள் விரும்புகிறோம். உடனே ஒப்பந்தத்திற்கு தயாராகுங்கள். ஆனால் எங்களிடம் உள்ள கைதிகள் கொல்லப்பட வேண்டும் என இஸ்ரேல் விரும்புகிறது. ஆனால் அது ஒருபோதும் நடக்காது. இவ்வாறு அவர் தெரிவித்தார்.